Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். தொண்டரடி பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த ஐந்தாவது பாசுரத்திலே ஐந்து அடையாளங்கள் சொல்லி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாளை எழுப்புகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அஞ்சாவது பாசுரம் இல்லையா, அஞ்சு அடையாளங்கள் சொல்கிறார். முதல் அடையாளம், சோலைகளிலே பறவைகள் ஒலி எழுப்பிவிட்டன, இது பொழுது விடிந்ததற்கான அடையாளம், அதனால துயில் எழுவாயாக. ரெண்டு, இருட்டு மொத்தமாக நீங்கிவிட்டது. மூன்று, காலை பொழுது நன்றாக விடிந்து விட்டது. நான்கு, கிழக்கு திசையிலே கடலில் இருந்து ஆரவார ஓசை கேட்கிறது. ஐந்தாவது, பெருமாளே உனக்கு புஷ்பம் மாலை சமர்ப்பிப்பதற்காக தேவர்களெல்லாம் விண்ணுலகத்தில் இருந்து கைகளில் மாலை தொடுத்து கொண்டு தேவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐந்து அடையாளம்: பறவைகள் ஒலி எழுப்பிடுத்து, இருட்டு நீங்கிவிட்டது, காலை பொழுது புலர்ந்து விட்டது, கிழக்கு திசையில் கடல் ஆரவாரம் செய்கிறது, தேவர்கள் மாலையோடு வந்து காத்திருக்கிறார்கள். அதனால விபீஷணனால் பூஜிக்கப்படும் ஸ்ரீரங்கநாதனே நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் தொண்டரடி பொடியாழ்வார் பெருமாளை எழுப்புகிறார். அப்படியே மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதனாகிய திருவரங்கநாதன் ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மீது ஆச்சரியமாக பள்ளி கொண்டு தன்னுடைய வலது திருக்கரத்தை தன்னுடைய தலைக்கு அணையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இடது திருக்கரத்தை திருவடி நோக்கி நீட்டி கொண்டிருக்கிறார். அப்படி ஜம்முன்னு பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்க தொண்டரடி பொடியாழ்வார் புஷ்ப மாலைகளும் துளசி மாலைகளும் நிறைந்த அந்த பூக்கூடையோடு பெருமாள் முன்னாடி போய் நிற்கிறார். பெருமாளை துயில் எழுப்பும் விதமாக சுப்பிரபாதம், தமிழ் சுப்பிரபாதம் பாடுகிறார். அந்த தொண்டரடி பொடியாழ்வாரோடு நாமும் அவர் பின்னே செல்கிறோம். திருமண தூண்களுக்கு மத்தியிலே இப்போது மானசீகமாக நாமும் நிற்கிறோம். அப்படியே பெரிய பெருமாள் எதிரில் தெரிகிறார். தொண்டரடி பொடியாழ்வார் இப்போது ஐந்தாவது பாசுரம் திருப்பள்ளி எழுச்சி பாடி பெருமாளை எழுப்ப, வாங்கோ அவரோடு சேர்ந்து நாமும் பெருமாளை எழுப்புவோமா? ஐந்தாவது பாசுரம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைக்கடல் அரவம் களி வண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அந்தொடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே என்பது பாசுரம். இப்போ இதுல ஐந்து அடையாளங்கள் சொல்லி விடிஞ்சாச்சு, பொழுது விடிந்ததுங்கிறதுக்கு ஐந்து அடையாளங்கள் சொல்லி பெருமாளை எழுப்புறார் தொண்டரடி பொடியாழ்வார். முதல் அடையாளம் என்னன்னா புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய். அதுக்கு பொருள் கொள்ளும் போது பூம்பொழில்களின் வாய் புட்களும் புலம்பின. பொழில்னா சோலைன்னு அர்த்தம், பூம்பொழில்னா பூக்கள் பூத்திருக்கும் சோலை. பூம்பொழில்களின் வாய், சோலை வாய்னா இந்த இடத்துல வாய்னா மவுத்துனோ வாயில்னோ அர்த்தம் இல்லை. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், பூம்பொழில்களின் வாய் அப்படின்னா சோலைகளிலேன்னு அர்த்தம். அதன் வாயிலே அப்படின்னா அதிலேன்னு ஒரு அர்த்தம் உண்டு. திருப்பாவேல ஆண்டாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணன் என்று பாடுகிறாள் அல்லவா? கூற்றத்தின் வாய் விழுந்தன்னா கூற்றத்திடத்தில் போய் விழுந்த, அதாவது யமனிடத்திலே போய் விழுந்தவன் அர்த்தம். அது போல பூம்பொழில்களின் வாய் அப்படின்னா அந்த சோலைகளிலே, அந்த சோலைகள் இருக்கும் இடத்திலேன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப வாய் என்பதற்கு அந்த பிளேஸ், அந்த இடத்திலேன்னு அர்த்தம். ஏன்னா சில அந்த வழக்கு மொழிகள்னு சிலது உண்டு. ஒருத்தர் ஒரு நகைச்சுவையில சொல்றாரு பாருங்க, இந்த விஷயத்த நான் சண்முகி கையில தான் சொல்லுவேன் அப்படின்னு. யாராவது கையிலையா சொல்லுவாங்க? காதுல தானே சொல்லுவாங்க. கையில சொல்லுவேன்னா அவங்க கிட்ட சொல்லுவேன்னு அர்த்தம். அது போல பூம்பொழில்களின் வாய் புட்களும் புலம்பினா அந்த சோலைகள் இருக்கும் இடத்திலே என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். அதனால பூம்பொழில்களின் வாய், பூக்கள் பூத்திருக்கும் பொழில்களாகிய அந்த சோலைகளிலே புட்களும், புல் அப்படின்னா பறவைகள்னு அர்த்தம். புட்களும்னா பறவைகள் கூட புலம்பின, புலம்பின என்றால் ஒலி எழுப்பின, சத்தம் எழுப்பினன்னு அர்த்தம். இதுல புட்கள் புலம்பினன்னே பாடியிருக்கலாம் இல்லையா? புட்களும் புலம்பினங்கிறார். அந்த உம் ஒண்ணு போட்டிருக்கார் ஆழ்வார். ஆழ்வார்கள் எந்த ஒரு எழுத்தும் காரணம் இல்லாம போட மாட்டா. அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை என்ற மகான் வியாக்கியான சக்கரவர்த்தி விளக்கம் அருளுகிறார். புட்கள் புலம்பினன்னு சொன்னா பறவைகள் ஒலி எழுப்பித்துன்னு அர்த்தம். புட்களும் புலம்பினா பறவைகள் கூட ஒலி எழுப்பிடுத்துன்னு அர்த்தம். ஈவன் the பேர்ட்ஸ்ன்னு அர்த்தம். ஏன் அந்த உம்மு போட்டார்னா, வண்டுகள் இருக்கு பாருங்க, கொஞ்சம் சூரியன் உதயரமாற மாதிரி தெரிஞ்சாலே வண்டுகள்லாம் முதல்ல எழுந்து ரீங்காரம் பண்ணிடுமா. ஆனா பறவைகள்லாம் நன்னா சூரிய ஒளி பட்டால் அதுக்கப்புறம் தான் விழித்து கொண்டு ஒலி எழுப்ப தொடங்குமா. அதனாலதான் முன் பாசுரத்துல இருந்தன சுரும்பினம்னு பாடினார் இல்லையா, நாலாவது பாசுரத்துல வண்டுகள்லாம் எழுந்துருத்துன்னார். வண்டுகள் எழுந்துட்டா கூட சூரியன் உதித்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். ஆனா புட்களும் புலம்பினன்னு சொல்லிட்டா பறவைகள் கூட எழுந்துருத்துன்னா சூரியன் நன்கு நிலை கொண்டு விட்டான், அதனால பெருமாளை இன்னும் நீ தாமதிக்க கூடாது, எழுந்துருன்னு அர்த்தம். அதனாலதான் ஆழ்வார் சொல்ற ஒரு ஒரு அடையாளத்துக்குள்ளேயும் ஒரு காரணம் உண்டு. அதனால புட்களும் பறவைகள் கூட, லேட்டா எழுந்துக்கிற பறவைகள் கூட, சில பேர்லாம் சீக்கிரம் எழுந்துக்கிறவா, நம்மள மாதிரி லேட்டா எழுந்துக்கிறவாளும் இருக்கா. பறவைகள்லாம் லேட் வேக்கர்ஸ், அதுகள் கூட புலம்பின எழுந்து ஒலி எழுப்புகிறது. அதை ஏன் புலம்பினன்னு சொல்றாருன்னா, வேடிக்கையா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார், பறவைகள்லாம் பேசலையாம், புலம்புறதான், நாம கூட எழுந்துட்டோம், இன்னும் நமக்கு அனுகிரகம் பண்ண பெரிய பெருமாள் ரங்கநாதன் இன்னும் எழுந்துக்கலையேன்னு சொல்லி பறவைகள்லாம் புலம்பின்னு இருக்குப்பா, கொஞ்சம் சீக்கிரம் பள்ளி எழுந்தருள வேண்டும். அதனால பூம்பொழில்களின் வாய் புட்களும் புலம்பின, பூக்கள் பூத்திருக்கும் சோலைகளிலே பார், பறவைகள் கூட எழுந்து நீ இன்னும் எழுந்துக்கலையேன்னு அதெல்லாம் புலம்பின்னு இருக்கு. அது மட்டுமா, போயிற்று கங்குல், கங்குல்னா இருட்டுன்னு அர்த்தம். போயிற்று கங்குல்னா இருட்டு நீங்கி விட்டதுன்னு அர்த்தம் இல்லையே. இந்த இருட்டு நீங்கினதை தான் ஏற்கனவே சொல்லியாச்சு இல்லையா? முதல் பாசுரத்துல கன இருள் அகன்றது என்று பாடினார். அதுபோல பாயிருள் அகன்றதுன்னு மூணாம் பாசுரத்துல பாடினார். மறுபடியும் ஐந்தாம் பாசுரத்துல போயிற்று கங்குல்னா எப்படி? இருட்டு ஒரு தடவை தானே போகும், ஒவ்வொரு பாட்டுக்குமா போகும் அப்படின்னா அதுல ஒரு வேறுபாடு இருக்கு. அது வியாக்கியானத்துல காமிச்சிருக்கார். கன இருள் அகன்றது, அகன்றதுங்கும் போது மொத்தமா நீங்கிடுத்துன்னு அர்த்தம் இல்ல, விலகி கொண்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். பாயிருள் அகன்றதுன்னு மூணாம் பாசுரத்துல சொன்ன போதும் அகன்று கொண்டே இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். ஆனா இந்த பாட்டுல பாருங்க, போயிற்று அப்படின்னா மொத்தமாவே போயிடுத்துன்னு அர்த்தம். அப்ப அகன்றதுங்கிறதுக்கும் போயிற்றுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஒன்னாம் பாட்டிலையும் மூன்றாம் பாட்டிலும் அகல்கிறது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறதுன்னு அர்த்தம். போயிற்று என்றால் மொத்தமாக நீங்கிடுத்துன்னு அர்த்தம். இப்ப என்ன ஆயிடுதான், போயிற்று கங்குல். இதான் ரெண்டாவது அடையாளம். மொத்தமாக கங்குல் என்னும் இருட்டு, கங்குல்னா டார்க்னஸ், இருட்டு, இரவுன்னு அர்த்தம். போயிற்று மொத்தமாக நீங்கி விட்டது. இருட்டு நீங்கிடுத்தினா அடுத்து என்ன ஆகும்? அதுதான் மூணாவது அடையாளம். புகுந்தது புலரி. புலரி என்றால் காலை பொழுது, புகுந்தது என்றால் நன்கு நிலை பெற்றதுன்னு அர்த்தம். காலை பொழுதை எப்ப நிலை பெற்றதுன்னு சொல்லுவோம்? நன்கு இருட்டு நீங்கணும், இருட்டு ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. அதுக்கு ரொம்ப அழகா உதாரணம் சொல்றார் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. என்னன்னா, ஒரு ஜீவாத்மா வைகுண்டம் போனான்னா அதுக்கப்புறம் இந்த ரஜோகுணம் தமோகுணம்ங்கிற கலப்பே இல்லாமல் சுத்த சத்துவமயமா ஆயிடுவான். அப்போ வைகுண்டத்தை அடைந்த ஜீவாத்மா எப்படி ரஜோகுண தமோகுண கலப்பு இல்லாமல் சத்துவகுணம் மட்டுமே வடிவெடுத்து இருப்பானோ, அது போலத்தான் இதுவரை இரவுங்கிற அந்த இருட்டெல்லாம் கலந்திருந்தது. இப்ப அந்த இருட்டெல்லாம் நீங்கி பளிச்சுன்னு சத்துவகுணமே நிலை நிற்பது போல புகுந்தது புலரி, பகல் பொழுது உன்னுடைய திருவாராதன காலம் என்பது நன்றாக நிலை பெற்று விட்டது. இது மூணாவது அடையாளம். அப்ப அஞ்சுல மூணாச்சா? பூம்பொழில்களின் வாய் புட்களும் புலம்பின. ரெண்டு போயிற்று கங்குல், மூன்று புகுந்தது புலரி, நாலாவது கடல் ஓசை நன்னா கேட்கறதாம். அதாவது இது கவிஞர்களுடைய ரசனை என்னன்னா, கடல்ல எப்போதும் ஓசை கேட்டாலும் அந்த காலை நேரம், அந்த காலை சூரியோதயம் ஆகிறது அல்லவா, அந்த நேரத்துல கடல் நன்றாக ஆரவாரம் செய்யுமா. ஏன்னா இதை ரசித்து சொல்வார்கள். சூரியன் உதிக்கும் போது பார்த்தா அப்படியே கிழக்கு பக்கம் கடலுக்கு அடியிலிருந்து சூரியன் உதிப்பது போல் இருக்கும் அல்லவா, அதனால அந்த கடல்லேருந்து சூரியன் உதிக்கிற நேரத்துல கடலின் ஆரவாரம்ங்கிறது நன்றாக கேட்குமா. அதைத்தான் கிழக்கு திசை கடல் ஆரவாரம் செய்கிறதுன்னு ரசித்து நாலாவது அடையாளம் சொல்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார்.
கலந்தது குணதிசை கனைகடல் அரவம். இதை அர்த்தம் கொள்ளும் போது குணதிசை கனைகடல் அரவம் கலந்தது என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். குணதிசை என்றால் கிழக்கு திசை. ஏற்கனவே நாம ரெண்டு தடவை பார்த்தோம் இல்லையா? குணதிசை என்றால் கிழக்கு திசை, கிழக்கே உள்ள கனை கடல். அது சாதாரண கடல் இல்லையா, கனை கடல், கனைத்து கொண்டே இருக்கும் கடல். ஏன்னா கடல் என்பது எப்போதும் ஓசை எழுப்பிக் கொண்டே இருக்கும். கடற்கரைக்கு போனோம்னா அந்த ஹோன்னு ஒரு அலை ஓசை கேட்டுட்டே இருக்கும். அதான் கனைக்கும் கடல், ஒலி எழுப்பும் ஓசை எழுப்பும் கடல். அந்த கனை கடல் அரவம். அதனுடைய அரவம்னா சத்தம்னு அர்த்தம் இல்லையா? அரவம்னா பாம்புன்னு தானே அர்த்தம். ஆமா, அரவம்னா பாம்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா சான்ஸ்கிரிட்ல ரவஹா அப்படின்னா சவுண்டு, ஒலின்னு அர்த்தம். ரவஹா என்ற சம்ஸ்கிருத வார்த்தை ஒலியை குறிக்கும். ஆனா அந்த ரவஹாங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ்ல வரும்போது முன்னாடி ஆ சேர்ந்துரும். ஏன்னா தமிழ் இலக்கணத்துல இந்த ரா லா டா இதுல எல்லாம் வார்த்தை ஆரம்பிக்க கூடாது. அதனால முன்னாடி ஒரு உயிரெழுத்தை சேர்த்துக் கொள்வது வழக்கம். ஆகையினால சவுண்டு, ஒலி என்று பொருள்படக்கூடிய ரவஹாங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ் இலக்கணத்தை அனுசரித்து அரவம்னு வடிவம் கொண்டு இருக்கிறது. அதனால இந்த இடத்துல அரவம்னா சவுண்டுன்னு அர்த்தம். அப்போ கனை கடல், ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய கடல், எந்த திசை? குண திசை, கிழக்கு திசையில் உள்ள கனை கடல். அதனுடைய அரவம், அந்த சத்தம், பொழுது விடிந்ததுங்கிறதுக்கு அடையாளமான அந்த கடலின் சத்தமானது கலந்தது. கலந்ததுன்ட்டார். அதாவது ஒலித்ததுன்னு சொல்லல, கலந்ததுங்கிறார். அதாவது ஒலித்ததுன்னு சொன்னா கடற்கரையில மட்டும் கேட்கறதுன்னு அர்த்தம். கலந்ததுன்னா அப்படியே காற்றில் கலந்து எல்லா திசைகளிலும் நிறைந்து விட்டதுன்னு அர்த்தம். ஏன்னா கடலுக்கும் பெருமாளுக்கு சுப்பிரபாதம் பாடணும்னு ஆசையாம். ஏன்னா கடல் அரசன் யாரு? பெருமாளுக்கு மாமனார். பார் கடலில் இருந்துதானே மகாலட்சுமி தாயார் தோன்றினாள். அதனால கடல், அந்த கடல் அரசன் என்பவர் பெருமாளுக்கு மாமனார். தாயார சமுத்திரராஜ தனையா, கடல் அரசனுக்கு மகளாக தோன்றியவள்னு சொல்றோம். அதனால மாமனார் பார்த்தாராம், என் மாப்பிள்ளைக்கு எல்லாரும் சுப்பிரபாதம் பாடின்னு இருக்கா, நானும் பாட வேண்டாமா? அதனால அங்கிருந்து அவர் ஓசை எழுப்ப அந்த கடலோசை ஒலிக்கலை கலந்து விட்டது, அப்படியே காற்றில் கலந்து. பாருங்க, ஸ்ரீரங்கத்துக்கும் கிழக்கு கடற்கரைக்கும் எவ்வளவு தூரம்னு பாருங்க. காவிரி போய் காவிரி பூம்பட்டினம் பூம்புகார் அங்கதான் போய் கடலில் கலக்கிறாள். அங்கேருந்து சுமார் நூத்தம்பது கிலோமீட்டர் மேற்கே ஸ்ரீரங்கம் இருக்கு. அப்படியே மனக்கண்ணில் நினைச்சு பாருங்க, இந்த கடல் இங்கேருந்து வந்து கரையில் மோதி எழுப்பக்கூடிய அந்த சத்தம்ங்கிறது ஸ்ரீரங்கம் வரைக்கும் போய் கலந்து ஒலிக்கிறதும். அதுதான் கலந்தது குணதிசை கனைகடல் அரவம். அந்த கிழக்கேந்து கடல் எழுப்பக்கூடிய அந்த ஒலியானது உனக்கு சுப்பிரபாதம் போல காற்றில் கலந்து நிறைந்திருக்கிறது. இது நான்காவது அடையாளம். அடுத்து ஐந்தாவது அடையாளம், தேவர்கள் எல்லாமே இறங்கி வந்துட்டாலும் அவாவா கையில மாலை எடுத்துட்டு நாங்களும் பெரிய பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணுகிறோம் என்று தேவர்கள் வந்திருக்கிறார்கள். அவ எப்படிப்பட்ட மாலையோடு வந்திருக்கான்னா, களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அந்தொடையல் கொண்டு, இது அத்தனையும் தேவர்கள் கொண்டு வந்த மாலையின் சிறப்பு. அது எப்படிப்பட்ட மாலைகளா? களி வண்டு, களினா களித்திருக்கக்கூடிய, ஆனந்தமாக தேனை பருகி இன்புறக்கூடிய களித்திருக்கக்கூடிய வண்டு, வண்டுகளானவை மிழற்றிய, மிழற்றுதல்னா ஒலி எழுப்புதல்னு அர்த்தம். களிவண்டு மிழற்றியன்னா தேன் பருகி கழிக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் மிழற்றிய ஒலி எழுப்பிக் கொண்டே சூழ்ந்திருக்கும்படியாக கலம்பகம் புனைந்த, கலம்பகம்னா பலவித புஷ்பங்கள்னு அர்த்தம். இது தேவலோகத்துல பலவிதமான புஷ்பங்கள் இருக்கான், பாரிஜாத்த புஷ்பம், இது போல பலவிதமான பூக்கள். கலம்பகம் அப்படின்னா நாம் பொதுவா அந்த கதம்ப மாலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பலவிதமான புஷ்பங்களால் சேர்த்து தொடுக்கப்பட்டது, அதுதான் கலம்பகம்னு பேரு. அப்ப கலம்பகம்னா தேவலோகத்தில் உள்ள பலவித மலர்களாலே புனைந்த என்றால் புனையப்பட்ட, கட்டப்பட்டன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அலங்கல், அலங்கல் என்றால் மாலைன்னு அர்த்தம். அந்தொடையல், தொடையல், தொடையல் என்றால் தொடுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அந்தொடையல்னா அழகாக தொடுக்கப்பட்ட மாலைன்னு அர்த்தம். இத்தனையும் கொண்டுனா எடுத்துக்கொண்டு. அப்ப பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. களிவண்டு இன்பமாக தேனை பருகி கழிக்கக்கூடிய வண்டுகளானவை மிழற்றிய சூழ்ந்திருந்து ஒளி எழுப்பி ரீங்காரம் பண்ணி கொண்டிருக்கும்படியாக கலம் பகம் பலவிதமான மலர்களாலே தொடுக்கப்பட்ட புனைந்த அதனால் கட்டப்பட்ட அலங்கல் மாலைகள் அவை அந்தொடையல், அம்முன்னா அழகிய, தொடையல் என்றால் தொடுக்கப்பட்டது, வரிசையாக கோக்கப்பட்டு பல பல மாலைகள். அந்தொடையல் கொண்டு அத்தனையும் கையில் எடுத்துக்கொண்டு அடி இணை பணிவான். தேவர்கள் வந்தார்கள். எதுக்குன்னா அடி இணை, திருவரங்கநாதனே உன்னுடைய ரெண்டு திருவடிகள் இருக்கே, குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டின்னு உன்னுடைய ரெண்டு திருவடிகளை நீட்டி பள்ளி கொண்டிருக்கிறாயே, அந்த அடி இணை ஜோடியான அந்த திருவடிகளை பணிவான். இந்த இடத்துல பணிவான் அப்படிங்கிறது வான் விகுதி பெற்ற தெரிநிலை வினையச்சம்னு சொல்லுவா. வான் விகுதி பெற்ற தெரிநிலை வினையச்சம். இந்த இடத்துல பணிவான் அப்படின்னா பணிவதற்காகவேன்னு அர்த்தம். அதனால அடியணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். உன் திருவடிகளை பணிய வேண்டும்ங்கிறதுக்காகவே, அந்த புஷ்பத்தை உன் திருவடியில சாத்தி உன் திருவடிகளை சேவிக்கணுங்கிறதுக்காகவே, பணிவான் பணிவதற்காகவே அமரர்கள், அமரர்கள் என்றால் தேவர்கள்னு அர்த்தம், புகுந்தனர் என்றால் வந்து சேர்ந்தனர்னு அர்த்தம். அப்போ அந்த மாலைகளை எடுத்துக்கொண்டு உன் திருவடிகளை பணிவதற்காகவே தேவர்களும் வந்து சேர்ந்தார்கள். இது ஐந்தாவது அடையாளம். ஆக களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலன் தொடையல் கொண்டு இன்பமாக தேன் பருகி கழிக்கக்கூடிய வண்டுகள் ஒலி எழுப்பி மொய்த்து கொண்டிருக்கும் பலவித மலர்களால் செய்யப்பட்ட அழகான மாலைகள், அழகாக தொடுக்கப்பட்ட மாலைகள், அவற்றை எடுத்துக்கொண்டு உன் திருவடிகளை இணைகளை பணிவதற்காக தேவர்கள் அத்தனை பேரும் வந்து இங்கே சேர்ந்து விட்டார்கள். அமரர்கள் புகுந்தனர். ஆதலில் அம்மா, அம்மா என்றால் தலைவனேன்னு அர்த்தம். எங்கள் தலைவனே ரங்கநாதா. ஆதலில் அப்படின்னா அதற்காக, அவ புகுந்துட்டா அதுக்காகவாவது ஆதலில் அம்மா, அதற்காகவாவது கொஞ்சம் எழுந்துக்கலாமேன்னார். ஏன்னா இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல சுவையா ஒரு விஷயம் சொல்றார். சில பேர் என்ன பண்ணுவாளாம், தங்கள் வீட்டுல உள்ள சொந்தக்காராளை பட்னி போட்டாலும் வெளி மனிதர்கள் யாராவது வந்துட்டான்னா அவர்களை பட்னி போட மாட்டா, அவளுக்கு கொடுக்க வேண்டிய உணவை கொடுத்துருவாளாம். அது போல தொண்டரடி பொடி ஆழ்வார் பெருமாள்கிட்ட சொல்றாராம், அடியன்லாம் உன்னை சேர்ந்தவன் உன் குடும்பம், அதனால அடியனுக்கு நீ எழுந்து என்னை கவனிக்காட்டாலும் பரவாயில்ல, தூங்கிண்டே இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா தேவர்களை பொறுத்த வரைக்கும் அவள்லாம் விருந்தாளிகள் மாதிரி. ஏன்னா அவ பெருமாளுக்கே ஆட்பட்ட பக்தர்கள் அல்லர். அவ அவ காரியத்தை பார்த்துட்டு பெருமாள்கிட்ட என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு போயிடுவா. அதனால வெளி மனுஷா மாதிரி. அதனால தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்றாராம், என்னத்த இருந்தாலும் பெருமாளே, நான் சுப்பிரபாதம் பாடி நீ எழுந்துக்கலைன்னாலும் பரவாயில்ல, நீயும் நானும் ஒரே குடும்பம். ஆனா வெளி மனுஷா தேவர்கள் வந்துட்டா, வெளி மனுஷன் வந்தா உபச்சாரம் பண்ணணுமா இல்லையா? அப்ப உறவுக்காரனை பட்டினி போட்டாலும் வெளி மனிதர் விருந்தாளியாக வந்தால் உணவளிப்பது என்பதுதான் மரபு. அதனால உன்னோட ஆளு நான் இருக்கேன் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. வெளி மனிதர்கள் தேவர்கள் வேற்று மனிதர்கள் வந்துட்டா அவர்களுக்காகவாவது நீ பள்ளி எழுந்தருள வேண்டும்ங்கிறார். ஏன்னா பெருமாளை பொறுத்தவரை அவர் தேவர்களுக்கும் மேம்பட்ட தேவாதி தேவன். ஆனா சாமானிய பக்தர்களான நம்மை தன்னவன்னு அங்கீகரிச்சுடுறார். இந்த தேவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவர்களெல்லாம் தன்னவர்கள்னு ஏத்துக்கிறது இல்லையா? ஆழ்வார் அதை எப்படி போட்டார்னா, உன்னவன் நான் இருக்கேன், உறவுக்காரனை கவனிக்கலைனாலும் ப்ராப்ளம் இல்லை, வெளி மனுஷன் வந்துட்டான்னா கவனிக்கணும். ஆதலில் அம்மா, அதனாலவாவது அந்த தேவர்கள் வந்ததற்காகவாவது நீ எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இப்ப பெருமாளுக்கு ஒரு அடைமொழி. ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக பெருமாளை அழைக்கிறார் அல்லவா? இப்ப இந்த பாசுரத்துல என்ன சொல்றார்? விபீஷணனால் வணங்கப்படும் பெருமாளே. விடிந்ததற்கு நான் அஞ்சு அடையாளம் சொல்லிட்டேன். பறவைகள் ஒலி எழுப்பின, இருட்டு மொத்தமாவே போயிடுத்து, காலை பொழுது நிலை கொண்டது, கிழக்கு திசையில கடல் ஆரவாரம் செய்கிறது, தேவர்கள் மாலையோடு வந்துட்டா. அதனால இதெல்லாம் கேட்டு யார் எழுந்துக்கணும்னா, இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இலங்கையர்கோன், நீ யாரால் வழிபடப்படுகிறாய்னா இலங்கையர் கோன், கோன்னா ராஜா, இலங்கையர் கோன்னா இப்போதும் இலங்கைக்கு மன்னனாக சிரஞ்சீவியாக இருக்கிறானே விபீஷணன். அந்த விபீஷணனை கடாட்சித்தபடிதானே தென் திசை நோக்கி நீ பள்ளி கொண்டிருக்கிறாய். அந்த இலங்கையர் கோனாகிய விபீஷணன் வழிபாடு செய் கோவில். அந்த விபீஷணன் தினந்தோறும் வழிபடக்கூடிய கோயில் ஸ்ரீரங்கம். ஏன்னா உங்களுக்கு தல வரலாறு தெரியும். ராமபிரான் தன்னுடைய குலதனமான அந்த ரங்கநாதனை அயோத்தியில ஆரம்பத்துல வைத்து ஆராதித்தான். அவருக்கு நாராயணன் ஜெகநாதன் அப்ப திருநாமம். இக்ஷ்வாக்கு குல இக்ஷ்வாக்கு குலத்துல ராமனுடைய குலமுன்னோர்கள் எல்லோரும் அந்த பெருமாளை ஆராதித்தார்கள். அதுக்கப்புறம் ராமன் விபீஷணன் அந்த பெருமாளை அளிக்கிறான். விபீஷணன் இலங்கை நோக்கி செல்லும் வழியில தான் ஸ்ரீரங்கம் பிடிச்சிருக்குன்னு பெருமாள் அங்கேயே பள்ளி கொண்டார் என்பது வரலாறு. அது டீட்டெயில்டா ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே இருக்கிறது. பிரம்மாண்ட புராணத்துல ஒரு பத்து அத்தியாயம். அப்படி ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டாலும் விபீஷணனுக்கு பெருமாள் என்ன வரமளித்தாராம்? உன்னையே நோக்கியபடி இலங்கையை நோக்கி தென் திசை நோக்கி நான் பள்ளி கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இரவு நேரம் தினந்தோறும் நீயே வந்து எனக்கு திருவாராதனம் பண்ணிட்டு போனாராம். அதனால இன்றும் ஸ்ரீரங்கத்துல இரவு நேரம் விபீஷணன் வந்து பெருமாளுக்கு வழிபாடு செய்து விட்டு போகிறான்னு ஸ்தல புராணம் இருக்கு. அது அப்படியே ஆழ்வாரும் பாடுறார் பாருங்க, இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோவில், அந்த விபீஷணன் தினந்தோறும் இரவுல வந்து உன்னை வழிபட்டு விட்டு செல்கிறானே, அப்படிப்பட்ட கோவில்ல எழுந்தருளி இருக்க, ஒருவேளை விபீஷணனே வந்து சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்துப்பியா, நாங்க பாடினா எழுந்துக்க மாட்டியா? இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான்னார். இந்த பாட்டுல மட்டும் ஒரு மாற்றம் இருக்குன்னு போன எபிசோட் பூர்த்தி ஆகும் போது சொன்னேன் இல்லையா? அது என்ன மாற்றம்னா, ஒவ்வொரு பாசுரத்திலும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு பாடின்னு வருவார். இந்த பாட்டுல மட்டும் பாருங்க, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேன்னார். என்ன காரணம்னா, இது இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோவில், விபீஷணன் வழிபடக்கூடிய கோவில். அதனால விபீஷணன் வந்து சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்துப்பேன்னு சொல்லக்கூடாது. எம் பெருமான், எங்களுக்கும் நீ பெருமாள். எம்முன்னா எங்களுடையன்னு அர்த்தம். எம் பெருமான்னா எங்களுக்கும் நீதானே பெருமாள், எங்களுக்கும் நீதானே தெய்வம், நாங்களும் உன் தொண்டர்கள் தானே. அப்ப எம்பெருமான் எங்களுக்கும் பெருமாள்னா நாங்க சுப்பிரபாதம் பாடினாலும் எழுந்துக்கணும் இல்லையா? அதனால எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாகி. அந்த ரசத்தை ரெண்டு வரிகளையும் சேர்த்து பாருங்க, புரிஞ்சுக்கலாம். இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோவில், உனக்கு ரொம்ப பிடிச்சவர் தர்மாத்மா விபீஷணன், அவர் உன்னை வழிபாடு செய்யக்கூடிய திருக்கோவில் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்க, அதுக்காக விபீஷணன் வந்து பாடினாதான் எழுந்துப்பேன்னு சொல்லாத. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எங்களுக்கும் நீ பெருமாள் தானே, நாங்க சுப்பிரபாதம் பாடினாலும் எழுந்திரு என்று உரிமையோடு பெருமாளை அழைத்து பள்ளி எழுந்தருளாயே, நீ எழுந்திருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அதுதான் இந்த ஐந்தாவது பாசுரம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தொடையல் கொண்ட அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று பெருமாளை எழுப்புகிறார். அப்ப விடிஞ்சதற்கு அஞ்சு அடையாளங்கள் சொன்னார். சோலைகளிலே உள்ள பறவைகள் கூட நீ இன்னும் எழுந்துக்கலையான்னு அதெல்லாம் புலம்பி பேசிக் கொண்டிருக்கின்றன. இருட்டு மொத்தமாக நீங்கிவிட்டது, பகல் நன்றாக படர்ந்து விட்டது. எல்லாத்துக்கும் மேல கடல் கூட கிழக்கு திசையிலே பொழுது விடிந்ததிலிருந்து இருக்க அடையாளமாக ஆரவாரம் செய்ய அந்த ஒலி காற்றில் கலந்திருக்கிறது. அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் அழகான மாலைகளை தொடுத்து பலவிதமான மலர்களால் அழகாக தொடுக்கப்பட்ட மாலைகளோடு அதை சுற்றி வண்டுகளெல்லாம் ரீங்காரம் பண்ணி கொண்டிருக்க அந்த மாலைகளை கையில் ஏந்தி கொண்டு வரிசையாக தேவர்களெல்லாம் வந்து நின்று கொண்டு விட்டார்கள். உன் திருவடி இணைகளை பணிய அந்த தேவர்களும் காத்திருக்கிறார்கள். நீயோ அவர்கள் வந்ததுக்காகவாவது எழுந்துக்கலாமே, ஏன்னா வெளி மனுஷா வந்தா கொஞ்சம் உபச்சாரம் பண்ணணும் இல்லையா? நம்ம குடும்பத்தாருக்குள்ள என்ன திறந்தாலும் விட்டு போகாது. தொண்டரடி பொடியாழ்வாரோ ரங்கநாதனோ, ஏன் நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள், நாமும் பெரிய பெருமாளும் ஒரே குடும்பம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள விட்டு போகாது. ஆனா இந்த தேவர்கள் அப்பப்போ பிரார்த்தனைக்குன்னு வருவா, காரியத்தை சாய்ச்சிட்டு அப்படியே போயிடுவா.
எல்லாம் வெளி மனுஷா மாதிரி இருக்கா, அதுக்காகவாவது நீ எழுந்திருக்க வேண்டாமா? இலங்கையர்கோன் விபீஷணன் தினந்தோறும் உன்னை பூஜிக்கிறான், அதுக்காக அவன் வந்து சுப்பிரபாதம் பாடினாதான் எழுப்புவேன்னு சொல்லக்கூடாது. எம் பெருமான், இந்த பாட்டு பாருங்கோ, என் பெருமான்னு சொல்லல, எம் பெருமான். நம்ம எல்லாரையும் சேர்த்துனுட்டார் தொண்டரடி பொடியாழ்வார். இந்த பாசுரத்தை யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அத்தனை பேருக்கு யார் பெருமான்? ரங்கநாதன் தான். அத்தனை பேர் யாருடைய குழந்தைகள்? ரங்கநாதனுடைய குழந்தைகள். அதனால இந்த சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் சேர்ந்து சுப்பிரபாதம் பாடுறோம். எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று உரிமையோடு பெருமாளை எழுப்புகிறார். அதுதான் இந்த பாசுரத்தினுடைய தனிச்சிறப்பு. இப்ப அப்படியே ஆங்கில வெர்ஷன் பார்த்துருவோமா? Even the birds are chirping in the flowering gardens, darkness is gone and dawn is on. The sound of the sea in the east is roaring everywhere. Devas have come carrying garlands frequented by bees. O the Lord worshipped by Vibhishana, O our master, please wake up என்பது ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் என்ன அடையாளம் சொல்லி பெருமாளை எப்படி அழைத்து எழுப்புகிறார் என்பதை அடுத்த பகுதியில் ரசிப்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி. கலந்தது குணதிசை கனை கடல் அரவம் களிவண்டு வீழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலன் தொடையல் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா. அலங்கலன் தொடையல் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா. இலங்கையர் கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.